கோவையிலே ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு. இனிமே பொண்ணுங்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இருக்காது போலயே. இப்படி நம்ம எல்லாருமே கொந்தளிக்கிற மாதிரி தான் கோவையில நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. நேற்று கோவையில விமான நிலையத்துக்கு பின்னால வந்து என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து அவளோட ஆண் நண்பர் கூட கார்ல உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கா. அப்ப அந்த சமயத்துல அந்த பக்கம் 3 பேர் வந்திருக்காங்க. 3 பேர் வந்தவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த பொண்ணோட ஆண் நண்பரை வந்து தாக்கி அந்த பொண்ணை வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி அந்த பொண்ணை குப்பையை தூக்கி எறிகிற மாதிரி எரிஞ்சிருக்காங்க. உடனே அந்த பையன் என்ன பண்ணிருக்கான், அந்த பொண்ணோட ஆண் நண்பர் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் சம்பவ இடத்துல போய் அந்த பொண்ணை பார்க்கும்போது அந்த பொண்ணு மோசமான நிலைமையில வந்து இருந்திருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பையனுக்கும் வந்து நிறைய காயங்கள் வந்து இருக்கு. அந்த பையனும் ட்ரீட்மெண்ட் பார்த்து வந்துட்டு இருக்கான். இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுனே தெரிலங்க. ஏன்னா கோவை வந்து இருக்கிறதுலே பொண்ணுங்களுக்கு ஒரு சேஃபான சிட்டி. அப்பேற்பட்ட Coimbatore லேயே இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா உண்மையில இதெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னே தெரிலங்க. இந்த ஒரு விஷயத்த படிக்கும்போது நமக்கே இவ்வளோ வருத்தமா இருக்கே, அந்த பொண்ணை பெத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கும். ஆனா இதுலயும் சில எச்சத்தனமானவங்க எப்படி பதிவு போடுறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு மட்டும் ஒழுங்கா, அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, அந்த பையன் கூட தானே பேசிட்டு இருந்துச்சு, தப்பான வழியில தான் அந்த பொண்ணு போயிருக்கு, அதனாலதான் அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பதிவு போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி பதிவு போடுறவங்க எல்லாம் என்ன சொல்றது அப்படின்னே வந்து தெரியலங்க. இது வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ்ல வந்து நடந்திருக்கு. ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா என்ன சொல்றது? இது வந்து நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பயமா வந்து இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் ட்விட்டர்ல வந்து பதிவு போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து அரசை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டு ஏதாவது சோசியல் மீடியால சின்ன ஒரு போஸ்ட் போட்டா போதும், உடனே காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்கள தேடி பிடிச்சு அரெஸ்ட் பண்றாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா இவ்வளோ பெரிய தப்பு பண்றவங்கள ஒண்ணுமே பண்றது இல்ல, தமிழக காவல்துறை என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருங்க. உண்மையிலே அவர் கேட்ட கேள்வி 100% கரெக்ட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சின்ன சின்ன தப்பு பண்றவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க மேல பெரிய நடவடிக்கை எடுத்து பெரிய தண்டனை வந்து கொடுக்குறாங்க. ஆனா அது எவ்வளோ பெரிய தப்பு, ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பொண்ணை வந்து 3 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனா இன்னுமே அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க அப்படின்னா இது ஏன்னு சொல்லிட்டு சத்தியமா புரியலங்க. கூடிய சீக்கிரத்துல அவங்க மேல நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா இருக்கு.